ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உங்களை மாதிரி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் வந்து ஆசைப்பட்றேன். ஆனால் என்னால் வந்து முடியலை. எனக்கும் சின்ன சின்ன விஷயங்கள் நிறைய டிப்ஸை வந்து கற்றுக் கொடுங்க rohit sharma அப்படின்னு சொல்லிட்டு babar azam பார்த்தீங்க அப்படின்னா இந்திய அணியை வந்து பாராட்டி வந்து பேசியிருக்காரு. பொதுவாகவே இந்த உலகக்கோப்பை மாதிரி தொடரில் தான் இந்தியாவும் பாகிஸ்தானும் நேரடியாக வந்து மோதுவாங்க. அப்போ அந்த மாதிரி போட்டியை பார்க்கறதுக்காக ரசிகர்கள் ரொம்ப ஆர்வம் காட்டுவாங்க. அப்போ இந்தியா பாகிஸ்தான் மோதக்கூடிய போட்டி விறுவிறுப்பாக போனால் தான் ரசிகர்களுக்கு அது வந்து விருந்து படைக்கும். அதை விட்டுட்டு ரொம்ப மொக்கையாக பாகிஸ்தான் ஆடினாங்க அப்படின்னா அது வந்து இப்போ அதே வந்து யூஸ்வலாக போயிருச்சு. பாகிஸ்தானோட இடத்த இப்போ வந்து ஆப்கானிஸ்தான் பிடிச்சிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். இந்த உலகக்கோப்பையில் கூட பாகிஸ்தான் வந்து ஒரு சூப்பர் எயிட் சுற்றுக்குள்ள கூட வந்து வரலை. பட் ஆப்கானிஸ்தானை பொறுத்த வரைக்கும் செமி வரைக்கும் வந்துட்டாங்க. செமியில் வந்து சவுத் ஆப்பிரிக்காவுக்கு அகைன்ஸ்டாக வந்து படுதோல்வி அடைஞ்சிருப்பாங்க. இருந்தாலும் ஆப்கானிஸ்தான் cricket இந்த அளவுக்கு வந்து வளர்ந்துருக்கு. பாகிஸ்தான் cricket ரொம்ப மோசமான நிலைக்கு வந்து தள்ளப்பட்டிருக்கு. இத்தனைக்கும் பாகிஸ்தானில் தான் உலகத்திலே தலை சிறந்த வேகப்பந்து வீச்சாளர்கள்லாம் இருப்பாங்க. இப்போ கிடையாது. அது ஆரம்பத்துலேருந்தே அந்த ஃபாஸ்ட் பவுலிங் அப்படின்னா பாகிஸ்தான் செம ஸ்ட்ராங்காக இருப்பாங்க. இருந்த போதிலுமே பாகிஸ்தான் அணியால் பெருசாக ஒன்றும் பர்ஃபார்ம் பண்ண முடியலை இந்த மாதிரி ஐசிசி தொடர்களில். அந்த மாதிரி சூழலில் தான் இப்போ இந்தியா வந்து ஜெயிச்சிருக்காங்க. அப்போ நிறைய முன்னாள் வீரர்கள் வந்து இந்திய வீரர்களுக்கும் சரி rohit sharmaவுக்கும் சரி வாழ்த்துக்கள் பாராட்டுகள் சொல்லிட்டு இருக்காங்க. அந்த வகையில் வந்து பாபர் அசாமும் பார்த்தீங்கன்னா மொத்த இந்திய அணிக்கு வந்து பாராட்டுகள் வந்து தெரிவிச்சிருக்காரு. ஒரு ஆசிய அணி வந்து உலகக்கோப்பை வந்து வாங்குறது அப்படிங்கிறது என்றைக்குமே சந்தோஷமான ஒரு விஷயம் தான். நாங்கள் வாங்கலை அப்படிங்கிற வருத்தம் எங்களுக்கு வந்து இருந்தாலுமே கூட இந்தியா வாங்கினது எங்களுக்கு வந்து சந்தோஷத்தை வந்து கொடுத்துருக்கு. ரோஹித் பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸ்பீரியன்ஸான கேப்டன் அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ணியிருக்காரு. அவர்கிட்ட இருந்து நான் மட்டும் கிடையாது, யங் பிளேயர்ஸ் யங் கேப்டன்ஸ் எல்லாருமே வந்து கற்றுக்கிறதுக்கு நிறைய விஷயங்கள் வந்து இருக்கு. நானும் வந்து ரோஹித் மாதிரி இருக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்றேன். எனக்கும் முடிஞ்சா சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் கொடுங்க ரோஹித் அப்படிங்கிற மாதிரி ஃபன்னியாக பார்த்தீங்க அப்படின்னா babar azam வந்து பேசியிருக்காரு. நன்றி.